ஜூலை பதினான்கு ஆனி முப்பத்தி ஒன்று. சத்திய தேவதை. சத்திய தேவதையின் ஆட்சியில் இருப்பது நல்வாழ்வு. அதற்கு செங்கோலாயிருப்பது சாந்தம். அதற்கு சிம்மாசனமாயிருப்பது மாந்தர் உள்ளம். இரண்டு வித அரசர்கள் நமது உள்ளத்தை ஆள முயலுகிறார்கள். ஒருவன் கொடுங்கோல் வேந்தன், பொய்யன். காமமும் குரோதமும் போராட்டமும் அவனது செயல். மற்றொருவன் செங்கோல் வேந்தன், சத்திய சொரூபி. தூய்மையும் அன்பும் அமைதியும் அடக்கமும் அவனது செயல். இவ்விருவருள் யாரை நாம் மனத்தகத்து வீற்றிருக்கச் செய்வது? சத்தியவேந்தன் சித்தமிசை குடிகொள்ள இடம் கொடுப்போமானால் நாம் பாக்கியவான்கள் ஆவோம். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். திருக்குறள்.